மர்மோனே உள்ள வாங்க மர்மோனே.
ஆ என்னத்த,
இப்படி கோவப்பட்டுட்டு உடனே போனா நல்லாவா இருக்கு? அக்கம் பக்கத்துல பாக்கவே என்ன நினைப்பாவ? அவ தெரியாம ஏதாவது சொல்லிருப்பா மர்மோனே. இதுக்கு போய் இப்படி போறிய?
எனக்கு யார் மேல எந்த கோவமும் இல்லத்த, நீங்க உள்ள போங்க. உங்க மேல எனக்கு ஒரு வருத்தமும் கிடையாது. நான் வீட்டுக்கு கிளம்பி அவ்வளவுதான். அவ பேசுறத பேசி முடிச்சிட்டால, இதுக்கு மேல பேசுறதுக்கு என்னத்த இருக்குது? என்னைக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி சொல்லுங்க. எங்க அம்மா பாட்டையும் சொல்லி நானும் வருவேன். அதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நீங்களே பாத்துக்கிடுங்க.
ஐயோ இப்படி பேசினா எப்படி? நீங்களும் அவளும் தானே சேர்ந்து முடிவெடுக்கணும். எல்லாம் எல்லா இடத்துக்கும் போறது நீங்க தான் பாக்கணும்.
இல்ல இல்ல வேண்டாம், எனக்கு வேலை இருக்கும். நீங்களே அவளை கூட்டிட்டு போயிட்டு வாங்க. அவளுக்கு அசோகாக்கு போகணுமா போங்க, போத்தீஸ் போனாலும் போங்க, திருநெல்வேலிக்கு போய் வாங்கணும்னு சொன்னாலும் வாங்கி கொடுங்க. ஒண்ணுமே எனக்கு கவலை இல்ல.
என்ன மருமோனே எல்லாம் கோவத்துல சொல்லிய மாதிரி இருக்குது.
ஐயோ இல்லத்த, நான் நிஜமா தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்களே வாங்கி கொடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. பிள்ளைக்கு அப்படியே துணி எடுத்துடுங்க. நான் இருக்க ஏதாவது ஒரு துணியை போட்டுக்கிடுவேன்.
சரி பேச வந்த இடத்துல இப்படி ஆயிப்போச்சே. ரெண்டு மாசம் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்காவ. இந்த பிள்ளைக்கு எப்படி பேசணும்னு தெரியுமா? நம்ம தான் நடுவுல கடந்து போராட வேண்டியதா இருக்குது.
என்ன விஜயா, மாப்பிள்ள வந்திருக்காவன்னு சொல்லிட்டு வெளியே வந்து நின்னுட்டு இருக்கா?
அவிய வந்துட்டு பெய்யாச்சுங்க மருமோவே.
வந்துட்டு போயிட்டாப்ல. நான் வரது தெரியாதோ, நீ சொன்னியா?
நீங்க வாரியெல்லாம் தெரியதான் செய்யும். ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. உள்ள வாங்க பேசுவோம். வெளியே நின்னுட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காதுங்க.
சரி சரி உள்ள போ. இவருக்கு என் முக கூட சண்டை போடுறதே ஒரு வேலையா போச்சு. பச்சை பிள்ளையும் பாத்துக்கிட்டு அவர் கூடயும் சண்டை போட்டுக்கிட்டு இந்த பிள்ளைக்கு ஒரு மன நிம்மதியே இல்ல.
நான் என்னது அப்படி தப்பா சொன்னேன்? இப்படி கோவப்பட்டுட்டு உடனே கிளம்பி பெய்யாச்சு. நம்மகிட்ட தான் ரூபா இல்ல. கடைசியில கடன் வாங்கிட்டு கஷ்டப்பட போறது அவிய தானே. அவிய நல்லதுக்காண்டி தான் சொன்னேன். அது கூட புரிஞ்சுக்கிட மாட்டேங்காவ. என்னைய வர வர பிடிக்கவே மாட்டேங்குது. முந்தில நான் கோவப்பட்டா எப்படி சமாதானப்படுத்துவாவ? இப்ப அவிய பாட்டுக்கு எடுத்து எறிஞ்சிட்டு பெய்யாச்சு. ச்சே, பிள்ளை பத்து எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கே கூடாது. பேசாம எவ்வளவு கஷ்டம்னாலும் அங்கே இருந்திருக்க வேண்டியது. இப்படி நான் வந்தோன்னு மாறிட்டாவ.
ஏ விஜயா, உள்ள கூப்பிட்டுட்டு உன் போயிட்டே இருக்கா, என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
வந்து முதல்ல இதுல உட்காருங்க.
உட்கார்ந்தாச்சு, சொல்லு.
எங்க மருமோனை இவ கூப்பிட்டா இந்த ஃபங்க்ஷன் விஷயமா எல்லாம் பேசணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாவளா. கடைசியில ஏதோ சத்தம் வாங்குவேன்னு இங்க வந்து பார்த்தேன். இந்த சிந்து அவளே ஃபர்ஸ்ட் எல்லாம் பிளான் பண்ணியிருக்கா. அதை அப்படியே அவகிட்ட சொன்னா. இதை சொல்லதுக்கு போன்ல சொல்ல வேண்டியதானே, என்னத்துக்கு நேர்ல கூப்பிட்டான்னு சொன்ன கேட்டாவ. நீயே எல்லா முடிவும் எடுத்துட்டியே மாதிரி என்னத்துக்கு நான் முடிவு எடுக்கணும்னு கேட்டாவ.
சரி, பிள்ளை ஆசைப்பட்டதுன்னு சொல்லிருப்பா, அதுக்கு என்னையா அவனுக்கு?
அவன் இவேன்னு சொல்லாதுங்க. மருமோனை கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
என் பிள்ளைய அள வச்சுட்டு போனா அவனுக்கு என்னத்துக்கு மரியாதை?
ஒரு மரியாதையும் கிடையாது அவளுக்கு இந்த வீட்டுல. இனி வீட்டுக்குள்ள வந்தான்னா வெட்டிடுவேன் கால.
என்ன ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிறிய? உங்க முக பண்ணதான் சரியில்லை. அவ்வளவு வளர்ப்பு நீங்க தப்பு தப்பா அவள வளர்த்து வச்சிருக்கிறீங்க. பண திமிர்ல இப்ப ஆடிட்டு அலையாவா? மருமோட்ட என்ன திரும்ப சொன்னா? உங்களுக்கே ஒண்ணு இல்ல மாதிரி எங்க அம்மா அப்பா தரதுல உங்களுக்கு என்னதுன்னு கேக்கா. இப்படியா சொல்லுவாவ?
ஆமா, அவ சொன்னதுல என்ன தப்பு இருக்குது? சொன்னது சரிதானே? ஒண்ணு இல்லைன்னா அமைதியா இருக்கணும். செய்யவே செய்யட்டுன்னு சும்மா விடணும். எல்லாம் நான் தான் செய்வேன்னு ஒரு ஓவரா நின்னுட்டு இருந்தா.
உங்களுக்கு உங்க பிள்ளைக்கு மூளை மலிஞ்சு போயிட்டுங்க. இதே இது எங்க அப்பா எனக்காண்டி எல்லாம் செய்வேன், உங்களை ஒண்ணும் செய்யக்கூடாதுன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்க விடுவீங்களா? என் குடும்பம், என் பொண்டாட்டி, என் பிள்ளைகள் நான் தான் செய்வேன் நிக்க மாட்டியே. அதே போல தானே அவங்களுக்கு இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டது கிடையாது.
என்னாச்சு? கொஞ்ச நேரம் உறங்கிட்டு வரதுக்குள்ள என்னெல்லாமோ நடக்குது. இப்ப மருமகன் என்னத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்காவ?
சரி, இப்ப சிந்து எங்க?
அவ எங்க போவா? அண்ணா ரூம்ல இருக்கா, போய் பாரு.
ஏ விஜயா, எதுக்கு மருமகன்ட்ட கிடந்து இப்படி சத்தம் போட்டு கிடக்கா?
என்ன ஏமா எங்க நடந்தது ஒண்ணும் உங்களுக்கு தெரியாது, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
ஃபர்ஸ்ட் பிள்ளைய போய் பார்த்துட்டு.
என்ன ஆச்சுமா?
மா மருமகன் வந்தா வந்து சிந்து போன் பண்ணி கூப்பிட்டா, ஒரு பிரச்சனை ஆயிட்டு அவிய கிளம்பி போயிட்டாவ. அதான் இங்க இப்போ வந்தவள அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை வரும்? அவிகளுக்கு இங்க இருந்து வாங்கி ஒண்ணும் செலவு பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. சிந்து எங்க அம்மா பட்ட வாங்கிக்கிடுங்க எங்க, அதுதான் பிரச்சனை.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா
யாரையும் கோவப்பட்டுட்டு போயிட்டானா?
ஆமாமா, வெளியே நின்னு கூப்பிட்டு பார்த்தேன் வாங்க மருமோனேன்னு, வரலன்னு சொல்லிட்டு அவளுக்கு கொஞ்சம் வருத்தம், அந்த ஆள போயிட்டாவ.
சரி சரி, கவலைப்படாத. எப்படி இங்க வரதானே செய்வான். போன் பண்ணினாலும் நம்ம பேசிடலாம்.
ஆ சரிம்மா.
சிந்துமா,
அப்பா
என்ன மக்களே நீயே அழுதுட்டு இருக்கா? அம்மா எல்லாத்தையும் சொன்னா கேள்விப்பட்டேன். உன் மேல ஒரு தப்பும் கிடையாது, நீ அழாத.
அப்பா, என்னை அவிய புரிஞ்சுக்கிட்டே மாட்டேங்காவப்பா. நான் என்ன சொன்னாலும் அவளுக்கு தப்பாதான் தெரியுது. இப்ப கூட நான் அவிய யாழன்னு சொல்லி சொல்லியேன்னு நினைச்சிருப்பாவ.
சரி, நீ அப்படியே சொன்னாதான் என்ன தப்பு? ஒரு தப்பும் கிடையாது, உள்ளதை தானே சொல்லியும்.
இப்ப கூட பாருங்கப்பா, பேசிட்டு இருக்கும் போதே பெய்யாச்சி. கஷ்டப்பட்டு கூப்பிட்டேன், இப்படி சண்டை வந்துட்டு பாருங்க உடனே.
எங்க பயிர போறாவ? வருவா வருவாவ.
என்ன நல்ல மோளுக்கு செல்லம் கொடுத்தாச்சா? இப்படியே செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து மோ வாழ்க்கையை குட்டிச்சோறு ஆக்கிறாதுங்க. ஆமா
நீ உன் வேலைய பாரு விஜயா. பிள்ளை அழுதுட்டு இருக்க மாதிரி என்ன சொல்ல சொல்லியா?
எப்ப சத்தம் போடாதுங்க, பிள்ளை இப்ப தான் உறங்க வச்சு முழிச்சிருவா.
ஆ சரி மக்கா, பிள்ளைக்கு வாழ்க்கையை கெடுக்காவலாம் பேசுதா.
எம்மா
என்ன நீ எல்லாம் என்கிட்ட பேசுறாதாம்மா, உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. மருமகன் அவ்வளவு வருத்தப்பட்டுட்டு போறவ, நீயே உன் வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்காமா இந்த மாதிரி பேசி பேசி. பண திமிரெல்லாம் அப்படி போன வீட்டுல காணிக்க கூடாது.
ஏம்மா, நான் அப்படி காணி பண்ணாம என்னைய பத்தி உங்களுக்கு தெரியாதா? இந்த ஃபங்க்ஷனுக்கு அவட்ட ரூபா இல்லையேன்னு சொல்லி தானே ஒரு இதுல சொன்னேன். அதுக்காண்டி இப்படி கோவப்பட்டுட்டு போனா நான் என்னம்மா பண்ண முடியும்?
சொல்றதுக்குன்னு ஒரு விதை இருக்கு. அவளுக்கு பிடிக்கலையா சரி அவிய காசுலயே செஞ்சுட்டு அவிய தானே அந்த கடனை அடைக்க போறவ, அடைச்சிட்டு போறவ. அதுக்கு உனக்கு என்ன வருது?
சரி, நான் எதுவுமே யாரையுமே சொல்லல.
சரி சரி அழாத, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே மக்கள் இப்படி கோவப்படியும். இப்பந்தான் உனக்கு கல்யாணமான புதுசு, நிறைய விஷயம் எங்களுக்கு அனுபவப்பட்டதுனால தெரியும், அதனாலதான் உனக்கு சொல்லி தரேன். என்னென்ன மாதிரி புருஷங்கிட்ட பேசணும்னு சொல்லி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்க. இந்த மாதிரிலாம் பேசினா யாருக்கும் பிடிக்காது. நீ ஒரு பாசத்துல தான் சொல்லுவா, சரி நம்ம கிட்ட ரூபாய் இல்லையே அம்மா பாட்ட இருக்குல வாங்கி செலவு பண்ணிக்கிடலான்னு.
ஆனா உங்களுக்கு அது பிடிக்காது. எந்த ஆம்பளைக்கும் தான் உழைச்சி தான் சம்பாத்தியத்துல தான் என் பிள்ளையும் பொண்டாட்டியும் பார்க்கணும்னு தான் தோணும். அதே இதுதான் மருமகனுக்கும் தோணி இருக்கு. அதுல ஒரு தப்பும் கிடையாது. நீ அவிய சொல்லிய மாதிரியே செய்யி.
ம்
சரி இரு, சூடா டீ போட்டு எடுத்துட்டு வரேன் என்ன?
ஆ சரிம்மா.
லை மக்கா, என்ன உடனே வந்துட்டா? மத்தியானத்துக்கு மேல தானே வருவேன்னு சொன்னா?
ஆமாம்மா, பேசுறதெல்லாம் பேசியாச்சு. ஒரு வியாழ இருந்துச்சு, அதனால வீட்டுக்கு வந்துட்டேன்.
லே போறதே என்னைக்காவது ஒரு நாள். கொஞ்ச நேரம் அந்த பிள்ளை கூட இருந்தோம் பேசணும்னு இருக்கலாம்ல அந்த வீட்டுல. உடனே ஓடி வந்துறியா என்னத்தையோ அங்க இருக்க மாதிரி.
ஏம்மா, இந்த பியார் வைக்கிறதுக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறத பத்தி தான் பேச போனேன். எல்லாம் பேசணும்னு முடிஞ்சோன்னு வந்துட்டேன்.
இவ்வளவு நேரத்துக்குள்ள பேசியாச்சா? உங்க மாமனார் வீட்டுல இல்லையோ?
ஆமா இல்லம்மா,
சரி சரி, என் பியாத்தி எப்படி இருக்கா?
நல்லா இருக்காம, நல்லா அழகா பார்த்து சிரிச்சா. தலையெல்லாம் ஓரளவு நின்னுட்டு.
அப்படியா? அவளை பார்க்கணும் போல ஆசையா தான் இருக்குது. பியார் வைக்க ஃபங்க்ஷன் என்னைக்குமா வைக்கிறிய? டேட் எதுவும் முடிவு பண்ணிருக்கிறீங்களா?
என்ன முடிவு பண்ணல மேம், பண்ணிட்டு சொல்லுவாவ, நம்ம போவோம்.
பண்ணிட்டு சொல்லுவாவளா? ஏம்ல நீ அவளும் தானே முடிவு எடுக்கணும், யார் பண்ணிட்டு சொல்லுவா?
இல்லம்மா, என்னைக்கு வைக்கலான்ட்டு அவ சொன்னாதானே அதுக்கு பிறகு நம்ம ஏதாவது பண்ண முடியும்.
ஏன் அப்படி சொல்ல?
இல்லம்மா, அவளுக்கு சிச்சுவேஷன் என்னைக்கு கரெக்டா இருக்கும்னு சொல்லி அவ சொல்லணும்ல, அதனால அப்படி சொன்னேன். வேற யார்ட்டையும் கேட்காண்டாம்.
சரி சரி பாத்துக்க, மீன் வாங்கிட்டு வரேன்னு.
ஆட்டுமா போயிட்டு வாங்க. அவ சொன்னதெல்லாம் வீட்டை சொன்னா இவ ரொம்ப சங்கடப்படுவாவ. யார்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது?
மேடம் என்னன்னு பாத்தீங்களா?
ஆ செக் பண்ணிட்டேம்மா. Fever one not two degree இருக்குது. பிபி கம்மியா இருக்கு. ஒரு பிளட் டெஸ்ட் வேணா எடுத்து பாத்துடலாமா?
இன்னைக்கு தானே காய்ச்சல் அடிக்குது, உடனே பிளட் டெஸ்ட் ஏன் எடுக்கணும்?
இல்லம்மா, இப்போ வரக்கூடிய ஃபீவருக்குலாம் கொஞ்சம் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டோம்னா என்னதுன்னு தெரிஞ்சிடும். வைரல் ஃபீவரா இல்லைன்னா நார்மல் ஃபீவரான்னு தெரிஞ்சுக்கிடலாம்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காது, மூணு நாள்ல சரியாயிரும். நீங்க மாத்திரையை மட்டும் தாங்க.
ஒரு யூரின் டெஸ்டாவது எடுத்து பார்ப்போமா, எதனால ஃபீவர் வந்திருக்குன்னு?
ஏம்மா அது கூட ஓகே தான் மேம், பிளட் டெஸ்ட் வேண்டாம். அப்படியே மக்கா? சரி சரி சரி, அப்ப அதை வேணா எடுத்து பாருங்க, அதுலயே தெரிஞ்சிருமா.
யூரின் சம்பந்தமா எதுவும் ப்ராப்ளம் இருக்கான்னு பார்த்தா அதுல தெரிஞ்சிடும்.
சரிம்மா, அதை எடுங்க அப்போ.
ஓகேம்மா, லேபுக்கு போங்க.
ஆ okay doctor. அப்படி இந்த காய்ச்சல் குறைய ஒரு ஊசியை போட்டு விட்டுருங்களா. இனி அது டெஸ்ட் எடுத்துட்டு ரிப்போர்ட் எப்போ வருமோ தெரியல.
காமன் நேரத்துல ரிப்போர்ட் வந்துருமா, பார்த்துக்கிட்டு நான் இன்ஜெக்ஷன் போடுறேன்.
அப்படியா, காமன் நேரத்துல வந்துருமோ? சரி சரி.
ராணியக்கா, டாக்டர் என்னக்கா சொன்னவ?
டெஸ்ட் எடுத்து பார்க்கணுமாமா. இப்போ உள்ள காய்ச்சல் எல்லாம் கொஞ்சம் வைரஸ் காய்ச்சல் மாதிரி வரும் போல. டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னாவளா. அதான் ரத்தம் டெஸ்ட் எடுக்க சொன்னாவ, அது வேண்டான்னு சொல்லியிருக்குது. இப்போ யூரின் டெஸ்ட் மட்டும் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கு. பத்துக்கு அதான் லேபுக்கு போகணுமா.
அப்படியே ஆமாக்கா, முதல்ல நம்ம டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டோன்னு வைங்க, பயம் இல்லாம இருக்கலாம்ல. சாதா காய்ச்சல்னா ஒரு மூணு நாள்ல சரியாயிரும். இல்லைன்னா திரும்ப திரும்ப ஆஸ்பத்திரிக்கு ஓடி வர மாதிரி இருக்கும். நீங்க அழகா ரத்தம் டெஸ்டையும் எடுத்துருக்கலாம்.
ஐயோ வேண்டாம் அத்தை, விடுங்க அத்தை, ஒண்ணுமே இருக்காது.
சரி, அப்படியே தீரலைன்னா திரும்ப வந்து பாத்துக்கிடலாம்.
என்னத்த இப்படி சொல்றிய?
இல்ல மக்கா சொல்லியே, காய்ச்சலுக்கு ஊசி பொடின்னு சொன்னாப்ல.
சொன்னவ டெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, ரிப்போர்ட் வந்தோடனே சேர்த்து பார்த்து போட்டுடலாம் அப்படின்னு சொன்னவ.
அப்படியே அப்படியே ரெண்டு ட்ரிப்ஸையும் போட்டுருமா, ரொம்ப டயர்டா இருக்கலாம்.
எத்த நீங்க வேற சும்மா இருங்கதே. ஹாஸ்பிடலுக்கு காய்ச்சல்னு மாத்திரை வாங்க வந்தா நீங்க என்னெல்லாமோ சொல்லுதியே. ஆமா, மாதிரி எங்க படுக்க போட்டுருவோமா ரெண்டு மூணு மணி நேரம், அதெல்லாம் வேண்டாம்.
போட்டா கொஞ்சம் உற்சாகமா கெதியா இருப்பாக்கா, அதுக்கு தான் சொன்னேன்.
அது ஏதாவது சாப்பாடு கொடுத்து எடுத்து நம்ம பாத்துக்கிடலாம். குளுக்கோஸ்ல ஒண்ணும் போடாண்டாம்.
சரி, அப்போ உங்க இஷ்டம். சரி, லேப் எங்க இருக்கு பாத்தீங்களா?
அண்ணா அங்க இருக்கு பருப்பு வா. ஏன்னா இதுக்கு டெஸ்ட் எடுக்க எவ்வளவு ரூபா கேட்காவலாம் தெரியல.
யூரின் டெஸ்ட்டுக்கு ஒரு ஐநூறு ரூபாக்குள்ள தாங்க இருக்கும்.
அப்படியாம்மா? அப்படி இருந்தா பரவாயில்ல, ஆயிரம் ரெண்டாயிரம் சொல்லாம இருந்தா சரிதான்.
ம்
ரிப்போர்ட்ல என்ன போட்டிருக்கு டாக்டர்?
ஃபீவர் எதனால வந்திருக்குன்னா சரியா தண்ணி குடிக்காம இருந்தனால தான் யூரின் இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்குது.
ஐயோ,
தலைவலி இருக்காமா?
ஆமா, காலையில நல்ல தலை வலிச்சிச்சு, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
அதான் அதான் யூரின் இன்ஃபெக்ஷனுக்கு அப்படிலாம் இருக்கும். இடுப்பு வலி இருந்துச்சா?
ஆமா. என்னையில இருந்துட்டு இதெல்லாம் இருக்குது, என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல நீ. ஏம்மா காய்ச்சல் இன்னைக்குல இருந்தா இருக்குது, நேத்துல இருந்து இடுப்பு வலி தலைவலி எல்லாம் இருந்துமா, ஒரு வார்த்தை சொல்லல எரும மாடு.
சரி திட்டாதுங்க, ஒண்ணும் செய்யாது. ஒரு குளுக்கோஸ் போட்டுருவோம். நீர் சத்து உடம்புல கம்மியா இருக்கு, அதனாலதான் காய்ச்சல் வந்திருக்கு.
குளுக்கோஸா?
ஆமா, ஏன் இப்படி பயப்படுதிய? இல்லனா காய்ச்சல் குறையாது அவளுக்கு.
தண்ணிக்கு நீ ஏதாவது குடுத்து எடுத்து ஆத்தி எடுத்து கொடுத்து நான் பாத்துக்கிட்டேன். குளுக்கோஸ்லாம் போடாண்டா.
ஒரு ஒரு மணி நேரம் இருந்து போட்டுட்டு போங்கம்மா, அவளுக்கு கொஞ்சம் கெச்சப்பா இருக்கும்ல.
இல்ல டாக்டர் வேண்டாம்.
இனி உங்க இஷ்டம். இன்ஜெக்ஷன் போடுறீங்களா?
ஆ, ஊசி போட்டு விட்டுருங்க.
ஓகே ஓகே, ஊசி போட்டு விடுறேன், மாத்திரையும் கொடுத்து விடுறேன். மூணு நாள் கழிச்சு வந்து பாருங்க என்ன.
ஆ சரி டாக்டர்.
ஒரு டானிக்கும் தருவேன். அதை ஒவ்வொரு மூடி ஊத்தி நாலு வேளை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு கிளாஸ்ல ஊத்தி குடிக்கணும்னம்மா.
ஆ சரி.
தண்ணி நாலஞ்சு லிட்டர் நல்லா தாராளமா குடிங்க, அப்பந்தான் யூரின் இன்ஃபெக்ஷன் சரியாகும்.
வேற என்னெல்லாம் கொடுக்கலாம்?
வேற இளநி கொடுக்கலாம், மாதிரி எலுமிச்சம்பழம் ஜூஸ், மோர், கொஞ்சம் நீர் ஆகாரமா நிறைய கொடுங்க. நீர் காய்கள்லாம் கொடுங்க.
ஆ சரி சரி. இது எதனால இப்படி வருது? தண்ணி குடிக்காதனால மட்டும்தானா?
ஆமா, இப்ப வெயில் பயங்கரமா இருக்குல்ல, அதுக்கு தக்கன நம்ம உடம்புக்கு தண்ணி சத்து வேணும்ல. குடிக்காம இருந்தா அப்படிதான் வரும்.
ஆ ஆ காலேஜுக்கு போனா ஒரு லிட்டர் தான் கொண்டு போறேன், அதுலயே அவ்வளவு தண்ணியும் கொண்டு வரேன் மேடம்.
நல்லா தண்ணி குடி நம்ம.
ஆ okay ma'am.
சரி, அங்க போய் படுங்க, இன்ஜெக்ஷன் போட்டுடலாம்.
ஆ சரி.
இவ்வளவு ரூபா கொடுக்கணும்? எல்லாத்துக்கும் உங்ககிட்ட ரூபா இருக்கா? அதான் எங்க அம்மா அப்பா செய்யன்னு சொல்லி அவல்ல விட வேண்டியதானே. மாறி போட்டு ஏதோ நல்ல ரூபா இருக்க மாதிரி இது பண்ணியது. எல்லாம் கடன் வாங்கி தானே பண்ணணும்.
ஹலோ ஹலோ,
என்ன பண்றீங்க?
சும்மா படுத்திருக்கேன்.
ம் சாரி.
சாரிலாம் எதுக்கு? அப்படி நீ என்ன தப்பு பண்ணா? நீ ஒரு தப்பும் பண்ணல. நீ சொல்றது கரெக்ட் தான். நான் தான் முட்டாள்தனமா எல்லாம் நானே பண்ணணும்னு நினைச்சிட்டேன். சாரி சிந்து.
இல்ல இல்ல, நான் பண்ணது தப்பு தான். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியே பண்ணிடலாம். நீங்க எந்த கடையில போய் ஜவுளி எடுக்கணும்னு சொல்றீங்களோ அங்கேயே போய் ஷாப்பிங் போலாம். அதே போல நேமிங் செரமனி என்னைக்கு வச்சுக்கலாம் நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்க. நான் அத்தைகிட்டையும் சொல்லிடுறேன்.
என்ன திடீர்னு இப்படி ஒரு மாற்றம்? திடீர்னு ஏன் யாராவது ஏதாவது சொல்ல சொன்னாவ்ளோ?
அப்படிலாம் இல்ல. சரி, என்னத்துக்கு போட்டு சண்டை போட்டு கிடக்கணும் தான். நீங்க எப்ப இன்னைக்கு வேணும் வேலைக்கு போவிய?
போவனு ஒரு ரெண்டு மணி போல போனோம் பாத்துக்க.
ஆ சரி சரிங்க. அத்தை எங்க போயிருக்காவ?
எங்கேயும் போகல, வீட்டுலதான் இருக்காவ. மீன் கடைக்கு போயிட்டு இப்பதான் வந்தாவ, மீன் கழுவிட்டு இருக்காவ பின்னாடி இருந்து.
ஆ சரி சரி.
யாரு மக்கா மர்மோனா?
ம், ஆமாம்மா.
கோபப்படாம பேசுன மக்களே.
ஆ சரிம்மா, கோவம்லாம் படல.
ஆ சரி சரி. என்ன டீ எப்படி?
Thank you ma'am.
சரி மக்களே, நீ நல்லபடியா சந்தோஷமா இருந்தாலே எனக்கு போதும்.
நான் வீட்டை பேசிட்டு வரேனம்மா.
ஆ சரி சரி, நீ கண்டினியூ பண்ணு, நான் போறேன்.
யாரு அத்தையா?
ஆமா ஆமா, டீ கொண்டு வந்தவ.
ஓ சரி சரி. நான் வரும்போது அவிய தான் பின்னாடியே வந்தவ. பாவமா இருந்து எனக்கு அவங்கள பார்த்தா. ஆனாலும் என்ன பண்ண, நீ பேசின வார்த்தை ஒவ்வொன்றும் அப்படிலாம் இருந்துச்சு.
சரி விடுங்க, இனி அதை பத்தி பேசாதுங்க. முடிஞ்சதை என்னத்துக்கு போட்டு பேசிக்கிட்டு.
ம் ஓகே, நான் கொஞ்ச நேரம் படுக்கட்டா? வைக்கிறியா போன?
ஆ ஓகேங்க, நானும் டீ குடிக்க போறேன். சூடா ஆறிடும். வச்சிட்டா?
ம் ஓகேம்மா.